இன்றைக்கி நமக்கு நாமே சீரீஸில் எபிசோட் ஏழு Ragi Idiyappam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் முன்னாடி செய்யாமையே இருந்தேன். இப்போ எனக்காக செஞ்சு சாப்பிட்றதுனால இந்த சீரீஸில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ராகி மாவு வீட்டிலேயே ரெடி பண்ணது. முழு ராகி வாங்கி அதை கழுவி வெயிலில் காய வச்சு மிஷினில் அரைச்சிட்டு அந்த பவுடரை நல்லா வறுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். இடியாப்பம் செய்கிறதுனால சலிச்சு எடுத்திருக்கேன். வறுத்து வைக்கும் போது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். ரெண்டு கிளாஸ் ராகி மாவு, அரை கிளாஸ் இடியாப்பம் மாவு, உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்கும் போது நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொதி வரணும் அப்படின்னு தேவையில்லை. அந்த பொரி சூடு இருக்கும் இல்லையா, அந்த அளவு வந்தால் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரணும். மாவு எல்லாமே ஒன்றா திரண்டு வரணும். வெறும் ராகி மாவில் கூட செய்யலாம், ஆனால் இடியாப்ப மாவு மிக்ஸ் பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் கடையில் ராகி மாவு வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு தடவை வறுத்துட்டு இதே மாதிரி இடியாப்பமுக்கு செஞ்சு பாருங்கள். ரெண்டு மூணு பேட்சாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரணும். கடைசியில் இந்த மாதிரி ஸ்டேஜ் இருக்கும் இல்லையா, மாவு வந்து திரண்டு வர மாதிரி இருக்கும். அப்போ கொஞ்சமாக பச்சை தண்ணி தெளித்த மாதிரி சேர்த்துட்டு கையாலேயே மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா மாவும் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வரணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆனால் திரும்ப திரும்ப கேட்குறதுனால மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த இடியாப்ப உரல், இடியாப்ப தட்டு எல்லாமே எங்கே வாங்கினதுன்னு கேட்டிருந்தீங்க. எங்கள் ஊர் பக்கம் ஈஸியாக கிடைக்கும். இந்த தட்டுலாம் பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரையும் கூட அந்த சைஸ் வந்து மாறி மாறி இருக்கும். ரெண்டு தட்டு எழுபது ரூபா, அறுபது ரூபா அந்த மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு சொல்லி விற்பாங்க. உங்ககிட்ட இந்த தட்டு இல்லைன்னா இட்லி பிளேட் இருக்கு இல்லையா, அதில் கூட எண்ணெய் தடவி நீங்கள் இடியாப்பம் மாதிரியே பிழியலாம். நான் இந்த தட்டில் கூட எண்ணெய் தான் தடவி இருக்கேன். ஆனாலும் சரி, இந்த மாதிரி பிளேட்டில் பெரம்பு தட்டில் பெரிய பெரிய ஓட்டை இருக்கு இல்லையா, இதில் சீக்கிரமே வெந்துடும். இடியாப்பமும் நல்ல மணமாக இருக்கும். ஒரு மூணு தட்டு முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மூணு தட்டு ரெடியாக வச்சுட்டா பேட்ச் பேட்சாக வச்சு எடுக்க ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு கலர் பார்த்தாலே தெரியும் வெந்தது. கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கும். தண்ணி கொதி வந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இப்போ கையில் எடுக்கும்போதே பாருங்கள், கையில் ஒட்டவும் இல்லை, கீழே கொட்டவும் இல்லை. நல்லா சூப்பராக வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. நானும் புவா பாப்புலாம் சாப்பிடுவோம். ஆசிரும் அர்ஷானும் சாப்பிட மாட்டாங்க. அது ஏன் தப்பு தான், சின்ன பிள்ளையிலேருந்து கொடுத்து பழக்கலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிகிட்டு இருக்கேன். அஸ்பருக்கு சின்ன பிள்ளையிலே பழக்கிடலாம்னு கொடுத்துட்ருக்கேன். அரிசி மாவு இடியாப்பம் விட நல்லாயிருக்கும். தேங்காய் பால் செம்ம சூப்பரான காம்பினேஷன். வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்கன்னெலாம் யோசிக்காதீங்க, விட்டுருங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே ஹெல்த்தி. ட்ரை பண்ணுறீங்களா? இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாமா?